ஒரு விதவை தாய் ஒருத்தங்க இருக்காங்க. அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனை சின்ன வயசுலேயே கணவனை இழந்துட்டாங்க. தன்னுடைய மகனை வந்து சூப்பராக வளர்க்குறாங்க. எப்படின்னா, அவங்க படிக்காதவங்க, போய் வீடு வீடாக வேலை செஞ்சு இவனை வந்து படிக்க வச்சிட்றாங்க. இவனும் வந்து குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படித்து நல்ல பெரிய ஆள் ஆயிடுறான். அவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. இப்போ அவன் வந்து அழகாக ஒரு வீடு கட்டிட்டான், சின்னதாக ஒரு கார் வாங்கிட்டான், அவங்க அம்மாவை சூப்பராக வச்சுக்கிறான். இப்படியே லைஃப் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து அவன் என்ன சொல்கிறான், ஆஃபீஸ்லேருந்து வந்து நான் இவ்வளோ சின்ன காரில் வர்றேன், ரோட்டில் எல்லோரும் ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா உள்ள காரில் போகிறாங்க, அந்த மாதிரி ஒரு கார் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஏக்கமாக சொல்கிறான். இவங்க அம்மா பார்த்துட்டு விட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு நாள் சொல்கிறான், இது ஒரு சின்ன வீடாக இருக்குது, பெரிய பங்களா கட்டணும் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மாவுக்கு இப்போதைக்கு அவனால் இதெல்லாம் செய்ய முடியாது, அந்தளவு வசதி இல்லைன்னு நல்லா தெரியுது. ஆனால் அவன் இதே மாதிரி டெய்லி எதையாவது ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி ஏக்கமாக பேசிக்கிட்டே இருக்கான். ஆஃபீஸ் விட்டு வந்து ஏக்கமாக பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ இவங்க அம்மா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, இது வந்து வாழ்க்கைக்கு தேவையில்லை, நம்ம கையில் பணமும் இல்லை, நம்மளால் அதை செய்யவும் முடியாது, எதுக்காக இவன் பேசணும், அப்போ இவனை திருத்திடணும், இவனுக்கு மன நிம்மதி போகுதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, இவன் வந்து அதே மாதிரி என்னமோ சொல்கிறான். இவங்க நல்லா யோசனை பண்ணி வச்சுக்கிறாங்க இவனை எப்படி திருத்தணும்னு. எப்பா, அவன் மகளை வந்து அவன் ஒரு மிகச்சிறந்த பள்ளியில் நிறைய செலவு பண்ணி பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறான். அப்போ கேட்குறாங்க, உன் மகளை கொண்டு ஸ்கூலில் டெய்லி விட்றியே, அந்த ஸ்கூலில் எத்தனை ரூம்ஸ் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அங்கே ஒரு 500 ரூம்ஸ் இருக்குமா அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ அந்த கட்டடத்தை வந்து உன் பேருக்கு எழுதி வச்சுட்டா நீ என்ன எப்படி இருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது, நான் இந்த வீட்டோட ஒரு பெரிய வீடு கட்டுறதே இப்போதைக்கு என்னால் முடியாது, அப்படி அதையே நான் நினச்சி ஏங்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ 500 ரூம் உள்ள ஸ்கூலை என் பேரில் எழுதி வச்சா என்னை விட சந்தோஷப்படுறேன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு முகமெல்லாம் பிரகாசமாக சந்தோஷமாக அவ்வளோ பிரமாதமாக காப்பி குடிச்சிட்டு சொல்கிறான். உடனே இவங்க கேட்குறாங்க, ஆனால் உனக்கு அந்த கட்டடம் கிடைக்கும், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. என்ன கண்டிஷன்னு கேட்குறான். அதாவது நீ தினமும் அந்த 500 ரூமுக்குள்ளேயும் ஒரு தடவை உள்ளே போயிட்டு வெளியே வந்துடணும், நீ உயிரோடு இருக்க வரைக்கும். ஒரு ரூமை நீ மிஸ் பண்ணினாலும் அந்த கட்டடம் உன் கையை விட்டு போயிடும், இதுதான் கண்டிஷன். நீ வேணால் அந்த கட்டடத்தை நீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்வேன்னு கேட்குறாரு. இவன் முகம் அப்படியே டக்குன்னு வாடி போயிடுது. கொஞ்சம் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு, அம்மா இது வந்து சந்தோஷம் மாதிரி தெரியல, இது தண்டனை மாதிரில தெரியுது அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, இதுதான் கண்டிஷன், உனக்கு வேணுன்னா நீ எடுத்துக்க அப்படின்னு தீர்க்கமாக சொல்லிடுறாங்க. உடனே இவன் கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு, அம்மா எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த என் ஒய்ஃபு நான் வந்தோடனே என் ஒய்ஃப் வந்து எனக்கு அழகாக டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நீ என்கிட்ட சந்தோஷமாக சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்ருக்க, என் குழந்தைக்கு நான் ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்குறேன், நைட்டு சாப்பாடு என் ஒய்ஃப் ரெடி பண்ணி உனக்கும் எனக்கும் கொடுக்குறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் என் குழந்தைகிட்டையும் என் மனைவிக்கிட்டையும் படுத்துக்கிட்டு ஹாப்பியாக அன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன், அவங்களே எனக்கு பதில் சொல்கிறாங்க, என் குழந்த என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது, காலையில் எழுந்திரிச்சி நான் ரிலாக்ஸாக கிளம்பி ஆஃபீஸுக்கு போகிறேன், எனக்கு இந்த லைஃபே போதும், நீ சொல்கிற அந்த லைஃப் எனக்கு வேணாம் அப்படின்னு வெடுக்குன்னு சொல்கிறான். அப்போ அவங்க கேட்குறாங்க, இப்போ வந்து இந்த வாழ்க்கை ஏற்கனவே நீ வாழ்ந்துகிட்ருக்க வாழ்க்கை தான், இது சந்தோஷமான வாழ்க்கை தான், இதை வந்து உணராமல் நீ இல்லாத விஷயத்துக்கு ஏங்குனீன்னா நிகழ்காலத்தில் நீ வாழவே முடியாது, நீ இன்னும் கொஞ்ச நாள் போனால் இதை விட மோசமான நிலைமைக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் இதை சொன்னேன். இனி மேற்கொண்டு உங்ககிட்ட இல்லாத விஷயங்கள் முடியாத விஷயங்கள் எதையுமே நீ பார்த்து ஏங்கக்கூடாது. உன் மனித வாழ்க்கையோட நியதி என்னன்னா, நம்ம கையில் என்னென்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.